அவங்க வீட்டில் வாயாச்சு அப்படின்னு சொல்லி அதை அவங்க வீட்டில் இருந்த அம்பாசிடர் உரமா தூக்கி கொண்டு வந்து இன்னொரு கால் ஒப்பீடு தேவை இல்லை. நமக்கு ஒப்பீடு என்னன்னா மற்றவங்க நல்ல விஷயம் செய்கிறாங்களா, அதுதான் ஒப்பீடு. இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, இன்னைக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரை 1008 திருநாம அர்ச்சனை செய்திருக்கிறேன். 1008 திருநாம அர்ச்சனை செய்திருக்கிறேன். வாழைப்பழம் தேங்காய் கற்பூரம்லாம் தேவையில்லை. ஓம் சிவாய நம. சொல்லுங்க. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. இந்த 1000 தாண்டிட்டோம். ஒரு 100 சொட்டு பேர் உட்காந்துருக்கிறோம். ஒரு 5 பேரோ 1000 பேர் சொல்லியிருக்கிறோம். அப்போ எவ்வளோ ஆச்சு? 500. 500 தானே? சரி, சொல்லிக்கோமா. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.
கட்ட முடியாதா?
கார்த்திக்.
கரண்ட்டுக்கு ஃபோன் பண்ணணுமா?
ம்.
இந்த இடையில இருக்கவங்களை
இருக்கிறேன் முடிப்பா.
இப்பொழுது ஒரு சின்ன பகுதி சொல்ல இருக்கிறார். எல்லோரும் கேட்க வேண்டும். எல்லோரும் கேட்டு வீட்டில் போய் வீட்டில் இருக்கவங்க இந்த வரலாறு காரணம் என்னன்னா, இங்க இருந்துக்கிட்டு இந்த வரலாறு தெரியாமல் இருக்கக்கூடாது. அதனால
நம பார்வதிபதியே, தென்னாடுடைய சிவனே போற்றி. மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல சுவாமியின் திருவருளால் எல்லோரும் எல்லா செல்வங்களும் பெற்று இன்பமாக வாழ வேண்டும். ஐயா சொன்னது போல சுவாமியோட சரித்திரத்தை ஐயா எழுதியிருக்காங்கன்னா கற்பனை கிடையாது. அவங்களுக்கு இறைவன் தான் உள்ளே இருந்து இயக்கி இருக்கிறார். ஏன்னு கேட்டால் அந்த புத்தகத்தை நான் படிக்கும்போது நிச்சயமாக 150 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் நிச்சயமா இல்லை. எனக்கு நான் பிறந்து இப்ப ஒரு 60 ஆண்டுக்குள்ளதான். ஆனா நான் 150 ஆண்டுக்கு முன்னாடி இருந்த மாதிரி உண்மையிலே இருந்தேன். அவங்க எப்படிதான் என்னன்னு நானே ஆச்சரியப்பட்டு ஐயா கிட்ட கேட்டேன், எப்படி ஒரு மனிதன் நிச்சயம் உண்மையிலே இவங்க எழுதினாங்களா எனக்கு சந்தேகம். அவ்வளவுக்கு ஆச்சரியமான விஷயம். பல பல அற்புதங்கள், இறைவனுடைய பெருமைகள், சாமி நடந்த அற்புதத்தெல்லாம் அப்படியே படம் பிடிச்சி என் கண் முன்னாடி காட்டுற மாதிரி. நிச்சயம் அப்ப இருந்தவங்க கூட இவ்வளவையும் தெரிஞ்சிருக்க முடியாது. ஒவ்வொரு இடத்துல இருந்தவங்க ஒரு சம்பவத்தை பார்த்திருப்பாங்க. ஆனா அந்த புத்தகத்தை படிச்சோம்னா சுவாமி இமயமலையிலிருந்து குமரி வரைக்கும் நடந்த அத்தனை சம்பவத்தையும் அந்த ஒரு புத்தகத்துக்குள்ள அடக்கியிருக்கிறாங்க. அப்போ ஓகே, அங்கங்கே இருந்தவங்க சம்பவத்தை பார்த்திருப்பாங்க. அதுல ஒரு சிறிய சம்பவம் சொல்றேன், ரொம்ப இல்லை. நம்ம அரிமளத்தில் நடந்த ஒரு சம்பவம். நமது புதுக்கோட்டை மாவட்டம், நமது மாவட்டம், அந்த மாவட்டம் ஒரு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மாவட்டம். அந்த நகரம் ஒரு அற்புதமான நகரம். இன்றைக்கு பெருசா போச்சு. ஒரு காலத்தில் 4 வீதிகளும் மிக அழகாக உள்ள நகரம் பாண்டிச்சேரி ஒண்ணு, நம்ம புதுக்கோட்டை நகரம். அதை நிர்மாணித்தவர் சேசாத்ரி ஐயா என்று சொல்லக்கூடிய திவான் ஒருத்தர், மிகப்பெரிய புலமை பெற்றவர், ஆஜானு பானுவாக மிகப்பெரிய உயரம். அவரை பார்த்தாலே எல்லாரும் அவரை வணங்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர், ஞானம் புலமை எல்லாம் பெற்றவர். அவர் திவானாக இருக்கும்போது காலத்துலதான் சுவாமி இங்க அரிமளத்தில் இருக்கிறாங்க. ஏதோ பெருமையை தெரிஞ்சு.